பண ஆசையே எல்லா பாவங்களுக்கும் ஆணிவேர். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பண ஆசையே எல்லா பாவங்களுக்கும் ஆணிவேர் என்று சொல்லி 1 தீமோத்தேயு 6:10 வாசிக்கிறோம். செல்வத்தை சேர்க்க விரும்புகிறவர்கள் சோதனையாகிய கண்ணில் சிக்கிக் கொள்கிறார் என்று சொல்லி அதே தீமோத்தேயுவில் பவுலடியார் சொல்வதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, லூக்கா 12:15 இயேசு பெருமான் சொல்லுகிறார், இதோ எவ்வகை பேராசைக்கும் நீங்கள் இடம் கொடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு செல்வம் சேருவதனால் ஒரு மனிதனுக்கு வாழ்வு வந்துவிடாது என்றும் அவர் எச்சரிக்கிறார். கொலோசையர் 3:5 வாசிக்கிறோம், பொருளாசைக்கு ஒப்பான சிலை வழிபாட்டை விட்டு விலகுங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே பொருளாசை என்பது, பண ஆசை என்பது சிலை வழிபாடாக இருக்கிறது, கடவுளுடைய பார்வையிலே அருவருப்பாக இருக்கிறது, அது எவ்வகை வாழ்வை கொடுக்க கூடாதா இருக்கிறது. ஆகவே எச்சரிக்கையாக இருக்கும்படி, எல்லா பாவங்களுக்கும் ஆணியவராக இருக்கிற அந்த காரியத்தை குறித்து எச்சரிக்கையாக இருக்கும்படி கடவுள் நம்மை இந்த நாட்களே படிப்பினை கொடுக்கிறார். அந்த படிப்பினை நமதாக்கிக் கொள்வோம். ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை பெரும் நஷ்டத்தை கொடுக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நமது ஆசை கடவுளாக இருக்கட்டும், அவருடைய வார்த்தையாக இருக்கட்டும், அவர் வழியாக இருக்கட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.